வேதாத்திரி மகரிஷி மௌனம் இருந்து தற்சோதனை பயிற்சிகள் பண்ண சொல்லியிருப்பாங்க. நம்ம மௌனம் இருக்கும்போது அப்பப்போ தவம் பண்ணுறோம், மனநிலை வந்து அந்த ஆல்ஃபா ஃப்ரீக்வன்சிக்கு போயிட்டு வரும். நம்ம மனசில் என்ன எண்ணங்கள் அதிகமாக ஓடுது, நம்மளோட சிந்தனைகள் எந்த மாதிரி இருக்குது, நம்ம உணர்வு நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், கவலை ஒழித்தல், சினம் தவிர்த்தல் அப்படி 4 பயிற்சி கொடுத்துருப்பாங்க. கடைசியாக நான் யார் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. ரமண மகரிஷி கூட நீ யாருன்னு முதல்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அது யாருக்குன்னு கவனி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலாக நீ யாரு நான் யாரு அப்படின்னா உடனே நம்ம சொல்லுவோம், அந்த பரமாத்மாலேருந்து வந்த ஒரு ஜீவாத்மா நான், அந்த இறை துகள் தான் நான், எனக்குள்ளே இருக்கிற அதே ஜீவாத்மா எல்லாருக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ரியாலிட்டியில் நாம் எப்படி இருப்போம் அப்படின்னா, எனக்கு வந்த கஷ்டம் யாருக்குமே வந்திருக்காது, நான் பட்ட பாடு யாருமே பட்டிருக்க மாட்டாங்க, எனக்கு அவ்வளோ அவமானங்கள் வந்தது, எனக்கு அவ்வளோ கஷ்டங்கள் வந்தது அப்படின்னு நமக்கு ஏற்பட்ட அவமானங்கள், ஏக்கங்கள், பாராட்டுகள், சந்தோஷங்கள் இப்படி எல்லா விஷயத்தையும் மொத்தமாக உருவாக்கி அதுதான் நான் அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற மொத்த ஈகோ, அந்த தன்முனைப்பு, அதுதான் நான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் நாம் இருந்துகிட்ருப்போம். எப்போ இந்த தன்முனைப்பு இல்லாமல் போகுதோ, இந்த ஈகோ டெத் அப்படிங்கிறது நடக்குதோ, அப்போ தான் நாம் ஒரு என்லைட்மெண்ட் ஸ்டேஜுக்கே போவோம். எனக்கு என்னோட கேரக்டர் இது, என்னோட பர்சனாலிட்டி இது, நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு ஒருத்தங்களை பிடிக்கலன்னா அவங்கக்கிட்ட நான் பேசவே மாட்டேன், ஆயுசுக்கு நான் அவங்கள பார்க்கவே கூடாது, இந்த மாதிரி நான் அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு உருவம் கொடுத்து வச்சுருப்போம். நம்மளோட மொத்த அனுபவங்களையும் நம்மளோட சைல்டுஹுட் மெமரிஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக நிறைய பாராட்டுகள் நிறைஞ்சதாக இருந்தால் நம்மளால் அது மறக்க முடியாது, ஹாப்பியான மூமெண்ட்ஸாக இருந்திருக்கும். சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு ஏக்கத்தை கொடுத்தது, அவமானத்தை கொடுத்தது அப்படின்னா அதெல்லாம் நமக்கு தெரியாமலே அது உள்ளே போய் சப்ரஸ் ஆகி இருக்கும். யாருக்காவது ஒரு பொருள் கிடைக்கி அப்படின்னா நம்மளை அறியாமலே அதில் வந்து ஒரு பொறாமை வரும். ஏன்னா நமக்கு அந்த ஏக்கம் இருந்திருக்கும், அவமானப்பட்டிருப்போம். அது வந்து மற்றவங்கள பாராட்டும் போது நமக்கு அந்த கோவம் வரும், என்னையும் யாருமே இந்த மாதிரி பாராட்டலை, என்னையும் அவமானப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்டைரக்டாக இந்த விஷயங்கள் நமக்குள்ள பதிவாயிருக்கும், நம்மளோட ஷேடோஸ் இதெல்லாம். நாம் மௌனம் இருந்து தவம் பண்ணி இதெல்லாம் இந்த ஷேடோஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஜஸ்ட் ஒரு மிரரை பார்க்குற மாதிரி விட்னஸாக பார்க்கணும், அவ்வளோதான். எனக்கு ஏன் இப்படிலாம் இருக்குது, ஐயோ நான் ஏன் இப்படிலாம் நினைக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கோவம் வருது, என்னோட உணர்வு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு அதை நினைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு விட்னஸ் பண்ணணும்னா அது சுதந்திரமாக வெளியேறிடும். ஆக்சுவலாக சைக்காலஜி தெரிஞ்சுக்காம நம்ம ஸ்பிரிச்சுவலில் எவால்வ் ஆகவே முடியாது. இந்த மனசை கடந்தாதான் நம்ம ஆன்மாவை போய் அடைய முடியும். அதுக்கு தான் இந்த மௌனம் இருக்கிறது. விபாசனா மெடிடேஷன், புத்தரோட விபாசனா மெடிடேஷன்லேயும் இந்த மௌனம் கண்டினியூஸாக 10 days இருப்பாங்க. மகரிஷியும் அகத்தவமும் அகத்தாய்வும் அப்படிங்கிற பயிற்சி வந்து மௌனத்தில் பண்ண சொல்லியிருப்பாங்க.